சாயீராமாயணம் அத்தியாயம் 41. கருணையும் அருள்மழையும். கந்தல் துணி என்ற வார்த்தையின் ரகசியமான அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் சாமர்த்தியம் எனக்கு இல்லை. ஆயினும் சாயியின் கிருபையால் அதை தெரிந்து கொண்டபின் கேட்பவர்களுக்கு சொல்லுவேன். சுமார் அரை நாளிகை கழித்த பிறகு தேவ் மறுபடியும் பாபாவின் சமீபத்திற்கு வந்தார். வசைமழை அப்பொழுதும் பொழிந்து கொண்டிருந்தது. நீர் எதற்காக மேலே வந்தீர் என்று பாபா கேட்டார். வெளியே போம், வாடாவிற்கு போய் சேரும். இதை கேட்ட தேவ் பாபாவின் ஆணைக்கு பணிந்து அவருடைய பாதங்களுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு வாடாவிற்கு திரும்பினார். பிறகு அவர் நடந்தது எல்லாம் எவ்வாறு நடந்ததோ அவ்வாறே ஜோக்கிடமும் பாலக் ராமிடமும் ஜதார்த்தமாகவும் முழுமையாகவும் விவரித்தார். பிறகு சுமார் ஒரு நாளிகைக்கு வசைமொழியும் சாபங்களும் தொடர்ந்து பொழிந்தன. 4 அல்லது 5 மணி நேரம் கழிந்த பிறகு பாபாவே பக்தர்களை தம்மிடம் அழைக்க ஆரம்பித்தார். மற்றவர்களுடன் சேர்ந்து தேவும் போய் மசூதியில் அமர்ந்தார். ஸ்ரீ சாயி சொன்னார், முதியவரின் ஜீவன் கலங்கியிருக்கலாம். கேவலம் கந்தல் துணி என்ன பெரிய விஷயம்? ஆயினும் நான் வசைமாறி பொழிந்து அவருடைய மனதை புண்படுத்தி விட்டேன். ஆனால் அவர் அதை திருடி விட்டார். அவ்வாறிருக்க நான் வேறென்ன செய்ய முடியும்? என்னால் அதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஆனால் அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரும் இவரை சீர் செய்து ஆசியளிப்பார். பிறகு மன்னிக்கும் குணமே உருவான சாயி கேட்டார், பாவு, நீர் தட்சணை கொடுப்பீரா? தேவ் கேட்டார், எவ்வளவு கொண்டு வர வேண்டும்? 12 கொண்டு வாரும், சீக்கிரம் என்று பாபா சொன்னார். ஆனால் தேவ் பாக்கெட்டில் பார்த்தபோது ஒரு நோட்டுத்தான் இருந்தது. அதை உடைத்து சில்லறையாக மாற்ற முடியவில்லை. தேவ் நிலைமையை பாபாவிடம் சொன்னார். இருக்கட்டும், எனக்கு வேண்டாம். இன்று காலையில் நீர் 2 தடவை தட்சணை கொடுத்தீர். எனக்கு அது ஞாபகம் இல்லாமல் போய்விட்டது என்று பாபா சொன்னார். இருந்த போதிலும் தேவ் தேவையான பணத்தை தேடிக்கொண்டு வந்து பாபாவிடம் அளித்தார். அவருடைய பாதங்களுக்கு வந்தனம் செய்தார். இப்பொழுதெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர் என்று பாபா தேவை கேட்டார். ஒன்றுமில்லை என்று தேவ் பதிலளித்தார். உடனே பாபா தேவுக்கு ஆணையிட்டார், நியமமாக போதி வாசித்துக் கொண்டிரும். நீர் போய் வாடாவில் உட்கார்ந்து கொண்டு நித்திய நியமமாக போதியை வாசியும். வாசிக்கும் சங்கதிகளை எல்லோருக்கும் பாவத்துடன் எடுத்து சொல்லும். உமக்கு தங்க சரிகை போட்ட அழகான சால்வியை அளிக்க நான் இங்கு உட்கார்ந்திருக்கும் போது நீரேன் கந்தல் துணிகளை திருட செல்கிறீர்? ஏன் இந்த திருட்டு வேலையில் இறங்குகிறீர்? இவ்வாறாக போதியை வாசியும் என்ற சாயியின் திருவாய்மொழி என்னுள்ளே இருந்த முடிச்சை அவிழ்த்தது. மிகுந்த ஆனந்தமுடையவனாக ஆனேன்.
அந்த ஆஞ்ஞையை பிரமாணமாக ஏற்றுக்கொண்டு அன்றிலிருந்து ஞானேஸ்வரியை தினமும் தவறாமல் வாசிக்க ஆரம்பித்தேன். படிக்கும் போது விவரணமும் செய்தேன். நான் வாஞ்சையுடன் எதிர்பார்த்த ஆஞ்ஞை எனக்கு கிடைத்தது. விரதம் ஏற்றுக்கொண்டதன் விளைவாக என் இதயத்தில் எழுந்த தாபம் தணிந்தது. இப்பொழுதிலிருந்து என்னால் ஞானேஸ்வரியை நியமம் தவறாது படிக்க முடியும். இப்பொழுது நான் குருவின் ஆணையை தரித்து கொண்டிருப்பதால் ஞானேஸ்வரரே எனக்கு இன்முகம் காட்டுவார். இன்று வரை நடந்தது கடந்ததாக இருக்கட்டும். இனிமேல் நான் நியமத்துடன் தவறாது படிக்க வேண்டும். எனக்கு என்னுடைய மனமே சாட்சி. மேலும் சாயியின் ஆணையே எனக்கு பிரமாணம். அந்த ஆணையின் பலத்தால் என்னுடைய போதி பாராயணம் நிர்விக்கினமாக தடங்களின்றி நடக்கும். பாபா, நான் வேறெதிலும் நாட்டமின்றி உங்களுடைய பாதங்களை நமஸ்கரித்து சரணடைகிறேன். இந்த குழந்தையை உங்களுடைய அரவணைப்பில் ஏற்றுக்கொண்டு அதை போதி படிக்க வைப்பீராக. கந்தல் துணி என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்று இப்பொழுது புரிந்துவிட்டது. நான் பாலக்ராமை விசாரித்ததுதான் கந்தல் துணி. அந்த கந்தல் துணியைத்தான் பாபாவுக்கு பிடிக்கவில்லை. அவரை கடுங்கோபத்தில் ஆழ்த்தியதும் அதுவே. உபாசனையில் உங்களை எப்படி வழிநடத்தினார், பிரம்ம சிந்தனையை எப்படி சொல்லிக் கொடுத்தார் என்றெல்லாம் நான் பாலகிராமை கேட்டது பாபாவுக்கு பிடிக்கவில்லை. எந்த கேள்வியை கேட்டாலும் தெளிவாக பதில் சொல்வதற்கு பாபா தயாராக காத்திருக்கும் போது நான் தனிப்பட்ட முறையில் இந்த கேள்விகளை பாலகிராமை எதற்காக கேட்க வேண்டும்? அதனால் விளைந்ததுதான் இந்த துன்புறுத்தலெல்லாம். ஆயினும் துன்புறுத்தினார் என்று சொல்வது தகாத வார்த்தை. பக்தர்களிடம் பிரேமையால் பொங்கி வழிபவரும் தாயன்பு காட்டுபவருமான சாயி பக்தர்களை துன்புறுத்துவதை கனவிலும் நினைக்க மாட்டார். துன்புறுத்து என்னும் வினைச்சொல் அவருக்கு சற்றும் பொருந்தாது. அவர் என்னை துன்புறுத்தவில்லை. உன்னுடைய மனதில் என்னென்ன தோன்றுகின்றனவோ அன்னென்ன விருப்பங்களை பூர்த்தி பண்ணுபவர் நானே. திருட்டு பொருள் வேலைக்கு உதவாது என்ற பாடத்தை எனக்கு புகட்டினார். வெளிப்பார்வைக்கு கோபம் கொண்டவர் போல் தோன்றினாலும் அகமுகமாக அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். வெளிப்பார்வைக்கு கோபம் கொண்டவர் போல் தோன்றினாலும் அகமுகமாக அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். வெளிப்பார்வைக்கு கடுஞ்சினத்தால் எரித்து விடுபவர் போல் தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர் திருப்தியாகவும் ஆனந்தமாகவும் இருந்தார். வெளியே சாதாரணனைப் போல் கோபத்தின் சிறுமை, உள்ளே பரமானந்தத்தின் பெருமை. இதுவே சாயி. அவருடைய லீலையின் மகிமையை பாடுவதற்கு மகத்தான தெய்வ பலம் வேண்டும். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.